Truth Tamil Canada நேயர்களுக்கு வணக்கம். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் மட்டுமே வசிக்கும் ஒரு சிறிய அழகிய கிராமம் குவாட்விலே. எங்கும் அமைதி, பக்கத்து வீட்டாருடன் நல்லுறவு என ஒரு முன்மாதிரி கிராமமாக திகழ்ந்த அந்த இடத்தில் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு பயங்கரமான இருள் சூழ்ந்தது. அன்று அந்த கிராமத்தை சேர்ந்த எட்டு வயது சிறுமி ஒருவர் திடீரென காணாமல் போனார். பெற்றோர் மற்றும் கிராம மக்கள் பதற்றத்துடன் தேடத் தொடங்கினார்கள். ஒரு இரவு முழுவதும் தேடியும் சிறுமியை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஜூன் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை குவாட்வில் வீதிக்கு அருகில் உயிருக்கு போராடும் நிலையில் கொடூரமான காயங்களுடன் அந்த சிறுமி கண்டுபிடிக்கப்பட்டார். இந்த காட்சியை கண்டவர்கள் உறைந்து போனார்கள். உடனடியாக சிறுமி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சம்பவ இடத்திற்கு விரைந்த ஒன்டாரியோ மாகாண காவல்துறை சிறுமியின் காயங்களின் தன்மையை பார்த்து இது ஒரு கொடிய விலங்கின் தாக்குதலாக இருக்கலாம் என்று ஆரம்பத்தில் சந்தேகம் தெரிவித்தார்கள். குறிப்பாக கரடி அல்லது ஓநாய் போன்ற வனவிலங்குகளின் தாக்குதலாக இருக்கலாம் என கருதப்பட்டது. இந்த ஆரம்பகட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் குவாட்விலே மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு போலீசார் அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்தார்கள். உங்கள் பிள்ளைகளை வீட்டிற்குள்ளேயே வைத்திருங்கள், தனியாக வெளியே செல்ல அனுமதிக்காதீர்கள், வனவிலங்குகள் நடமாட்டம் உள்ளது என்ற அந்த எச்சரிக்கை அந்த அமைதியான கிராமத்தை ஒருவித அச்சக்கோட்டைக்குள் தள்ளியது. பெற்றோர்கள் பீதி அடைந்தார்கள். குழந்தைகள் வீடுகளில் சிறை வைக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு சத்தமும் ஒவ்வொரு நிழலும் மக்களை அச்சுறுத்தியது. போலீசார் இயற்கை வளங்கள் மற்றும் வனத்துறை அமைச்சகத்துடன் இணைந்து அந்த பகுதியில் விலங்குகளை தேடும் பணியில் ஈடுபட்டார்கள். பொறிகள் வைக்கப்பட்டன. ட்ரோன்கள் மூலம் தேடுதல் நடத்தப்பட்டது. நாட்கள் வாரங்களாகின. ஆனால் தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்பட்ட அந்த மர்ம விலங்கு கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த இரண்டு வார காலத்தில் குவாட்விலே மக்கள் ஒரு விதமான நிச்சயமற்ற தன்மையில் வாழ்ந்தனர். தாக்கியது எந்த விலங்கு? அது ஏன் இன்னும் பிடிபடவில்லை? எங்கள் பிள்ளைகளின் பாதுகாப்புக்கு என்ன உத்தரவாதம் போன்ற எண்ணற்ற கேள்விகள் அவர்கள் மனதில் சுழன்றன. இரண்டு வாரங்கள் கடந்த நிலையில் இந்த வழக்கில் யாரும் எதிர்பாராத ஒரு மாபெரும் திருப்பம் ஏற்பட்டது. ஒட்டாவாவில் உள்ள தடயவியல் ஆய்வகத்தில் இருந்து கிடைத்த ஒரு அறிக்கை வழக்கின் திசையை மாற்றியது. சிறுமியின் உடலில் மற்றும் ஆடைகளில் இருந்த காயங்களில் இருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏ மாதிரிகளை விஞ்ஞானிகள் தீவிரமாக ஆய்வு செய்தார்கள். அந்த ஆய்வின் முடிவு போலீசாரையும் மக்களையும் ஒரு சேர அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஆம், சிறுமியின் காயங்களில் எந்த ஒரு விலங்கின் டிஎன்ஏயும் இல்லை. அது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. தாக்கியது ஒரு மிருகம் அல்ல, மனித மிருகம் என்ற ஒரு கொடூரமான உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. இந்த தடயவியல் ஆதாரத்தின் அடிப்படையில் போலீசாரின் விசாரணை முற்றிலும் வேறு கோணத்துக்கு மாறியது. உடனடியாக கிழக்கு ஒன்டாரியோவை சேர்ந்த பதினேழு வயதுடைய இளைஞர் ஒருவரை போலீசார் கைது செய்தார்கள். கனடாவின் இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின், அதாவது யூத் கிரிமினல் ஜஸ்டிஸ் ஆக்டின் கீழ் அந்த இளைஞரின் பெயர் மற்றும் அடையாளம் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. அவர் மீது கொலை முயற்சி மற்றும் பதினாறு வயதுக்குட்பட்ட நபரை ஆயுதத்தை பயன்படுத்தி பாலியல் பலாத்காரம் செய்தல் ஆகிய மிக கடுமையான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த கைது நடவடிக்கை சமூகத்திற்கு ஒரு புறம் நிம்மதியை கொடுத்தாலும் மறுபுறம் பெரும் கோபத்தையும் கேள்விகளையும் எழுப்பியது. உண்மை இதுவென்றால், இரண்டு வார காலமாக விலங்கு தாக்குதல் என்று கூறி எங்களை ஏன் இருட்டில் வைத்திருந்தீர்கள் என்று மக்கள் பொங்கி எழுந்துள்ளார்கள். பொதுமக்களின் கோபத்தை தணிப்பதற்காகவும் அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் போலீசார் ஒரு நகர மண்டப கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள். அந்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினர்களும் சமூகத்தினரும் போலீசாரை கேள்விகளால் துளைத்து விட்டார்கள். ஆரம்பத்திலிருந்தே உண்மையை சொல்லியிருந்தால் நாங்கள் எங்கள் பிள்ளைகளை மனிதர்களிடமிருந்து பாதுகாத்திருப்போமே தவிர விலங்குகளுக்கு அஞ்சி வீட்டுக்குள் பூட்டி வைத்திருக்க மாட்டோம் என்று அவர்கள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இதற்கு பதிலளித்த ஓ பி பி அதிகாரிகள் கூறியதாவது, ஆரம்பகட்ட ஆதாரங்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்களின் ஆலோசனையின் பேரிலேயே விலங்கு தாக்குதல் என சந்தேகித்தோம். ஆனால் மனித தலையீடு என்ற கோணத்தை நாங்கள் ஒருபோதும் விசாரணையில் இருந்து கைவிடவில்லை. விசாரணையின் ரகசியத்தன்மை கருதி எல்லா தகவல்களையும் வெளியிட முடியவில்லை என்று விளக்கமளித்தார்கள். இன்று அந்த பதினேழு வயது இளைஞர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட அந்த எட்டு வயது சிறுமி மருத்துவமனையில் உடல் மற்றும் மனரீதியான காயங்களிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வருகிறார். குவாட்விலே சமூகம் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ஆதரவாக நிற்கிறது. அவர்களது மருத்துவ மற்றும் இதர செலவுகளுக்காக கோஃபண்ட் மீ போன்ற தளங்கள் மூலம் நிதி திரட்டி வருகிறார்கள். ஒரு கொடூரனின் செயல் ஒரு சமூகத்தின் அமைதியை குலைத்துள்ளது. மேலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் வைத்திருந்த நம்பிக்கையையும் அசைத்து பார்த்துள்ளது. இதனால் குவாட்விலேவை சேர்ந்த மக்களின் மனதில் ஏற்பட்ட அந்த காயங்கள் ஆறுவதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.